Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே. அம்மா, தினம்தோறும் விடியலை பார்க்கின்றோம். ஆனால் விடிவு காலத்தை என்னால் பார்க்க முடியவில்லை என்று நீ வருந்துகிறாயல்லவா? நீ நினைப்பது போல விடிவு காலம் என்பது திரைப்படங்களில் வருவது போல ஒரு நொடியில் மாறும் அதிசயமல்ல. உன் விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உன்னை வழி நடத்துவதன் மூலம் நான் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்துவிட்டேன். அதன் முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியவில்லை. அதனால் நீ ஒன்றும் நடக்கவில்லை என்கின்றாய். நீ அறியாமலேயே சமீப காலமாக பல்வேறு துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்றியிருக்கிறேன். அதே போல தொடர்ந்து காப்பேன். விடியல் ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே, ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டது. அதை நீ உணரும் தருணம் விரைவில் வரும். உனக்கான காலமும் நேரமும் கைகூடி வந்துவிட்டது. இனி தடையின்றி சுப காரியங்கள் நடக்கப் போகிறது குழந்தையே. காலம் மாறுகிறது. உன் துயரமான வாழ்க்கை இத்தோடு மாறிவிட்டது. லட்சியத்தை நோக்கி அசைக்க முடியாத உறுதியோடும் பொறுமையோடும் செயல்பட்டால்தான் நீ வெற்றி பெறுவாய். நீ பிறருக்கு செய்யும் தன்னலமற்ற நன்மை என்ற ஒன்றினால் உன்னுடைய கர்மாக்களை நீ கரைந்து போக செய்ய முடியும். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உனக்காக நான் நூறு அடி வைப்பேன். இதை நீ நடைமுறைப்படுத்திப்பார். உன் பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்துவிடும். நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, நீ செய்யும் எந்த காரியத்திற்கும் பலனை எதிர்பார்த்து செய்யாதே என்று. பிறகு அவர்களுக்கு நான் என்னவெல்லாம் செய்தேன், ஆனால் அவர்களோ எனக்கு தீங்கு இழைத்து விட்டார்கள் என்று புலம்பாதே. அவரவர்கள் செய்யும் செயல்களுக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். விவேகத்தை கடைப்பிடி. தெய்வ பக்தியோடு நீதிக்கு கட்டுப்பட்டு வாழ முயற்சி செய். இதனால் நீ என்றும் தாழ்ந்து போக மாட்டாய். தீமையை சகித்துக்கொள். இதனால் பாவக்கணக்குகள் ஒவ்வொன்றாக கழிந்து முடிவுக்கு வந்துவிடும் என்பதை புரிந்து கொள். துன்ப நிலை மாறி இன்ப நிலையை நீ அடையப் போகின்றாய். உன் நிலையை நான் மாற்றியமைப்பேன். உன் கரத்தை பலப்படுத்துவேன். நீ நம்பிக்கையோடு காத்திரு. இது நிச்சயம் நிறைவேறும். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு என் குழந்தையே. உனக்கு துணையாக உன் அன்னையான நான் என்றும் இருப்பேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. நீ தன்னம்பிக்கை மட்டும் விட்டுவிடாதே. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் என்ற உன்னிடத்தில் உன் அன்னையான என்னை நீ என்ற சொல்லுக்கு அர்த்தம் கண்டாயோ அந்த நொடி பொழுதிலிருந்தே உனக்காக நான் இருக்கிறேன். அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, என் உயிராய் நீ இருக்கின்றாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் கண்ணீரை துடை. உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் அன்னையான என் மீது ஆணை.
நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். என் தங்கமே, இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் உன் அன்னையான நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கப் போகிறது. உன் அன்னையான நான் நடத்தி தருவேன். நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்றபோது நான் இருக்கிறேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரிது குழந்தையே. உன் மூதாதையர்கள் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் உன்னோடு எப்போதும் இருக்கையில் நீ எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவள் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய நான் ஒருபோதும் விட மாட்டேன். என்னுடைய குழந்தையான உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ கவலைப்படாதே. அவை அனைத்தையும் நீ காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் என்னை வசைப்பாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொள்ளாதே. இவ்வுலகில் நிலை என்று ஒன்றுமே இல்லை. அது மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். நீ உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம், வாழ்க்கைதான் நிரந்தரம் என்று நினைக்காதே குழந்தையே. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. எல்லாம் உன்னிடமே இருக்க வேண்டும் என்றும் நினைக்காதே. அதனால் உடல் திடமாக உள்ள பொழுதே உன்னால் முடிந்த தர்மங்களை நீ செய்ய வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இது வெறும் வாய்மொழி மட்டுமல்ல, வாழ்வின் அனுபவ மொழி. அனுதினமும் சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும் குழந்தையே. மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன் லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். உன் அன்னையான நான் உனக்கு என்றும் நிழலாக இருக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு எப்போதும் இருக்கும்.
உன் அன்னையான என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். நீ பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன் குழந்தையே. உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக நீ கவலையோடு இருந்தாயல்லவா? அந்த கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகிறது. இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் வரப்போகின்றன. உனக்கு என்மேல் வருத்தம் இருக்கலாம். ஏன் இத்தனை தடைகள், தாமதங்கள் என்று நீ வருத்தத்தோடு இருக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கும். நீ சுறுசுறுப்பாக செயல்படப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி என்றும் வசந்தமே. செயல்களின் வடிவம் சிந்தனைகளிலிருந்து ஆரம்பிக்கின்றது. பல சிந்தனைகளை நீ அன்றாடம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் கொடுத்ததாக தெரியவில்லை. ஏதாவது ஒரு காரணம் கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். காலத்தை அறிந்து பயிர் செய். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிக செல்வ செழிப்போடு விளங்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சோர்வை என்றும் வளர்க்க விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்திலிருந்து வருபவை. அதனால் வார்த்தைகளை பிரயோகிப்பதில் கவனம் கொள். என் தங்கமே, நீதான் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். வந்த வாய்ப்புகளை மிக நன்றாக கையாள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கைதான் நிகழ்ச்சிகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். இனி என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன்பு நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். அதனால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றும் வசந்தமே. நல்லதே நடக்கும். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது என்பதை உணர்ந்தாலே போதும், உன் மனம் சீராகும். என் குழந்தையே, நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன் அல்லவா, கொஞ்சம் பொறுமையாக இரு, உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று. அப்படி ஒரு வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் நீ என்னிடம் நன்றி சொல்ல வருவாய். உன் பொறுமைக்கான, நம்பிக்கைக்கான அந்த பரிசை இப்போது நீ பெறப்போகிறாய் குழந்தையே.